இந்தியாவில் வேப் 7, வேப் 5 அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 5னா 5000 ஹார்ஸ் பவர் கொண்ட என்ஜின், அதாவது 5000 குதிரை திறன் கொண்ட ஒரு என்ஜின் அப்படின்னு அர்த்தம். அதே போல வேப் 7 அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 7000 குதிரை திறன் கொண்ட ஒரு என்ஜின் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய ஏற்கனவே வேப் 7 இருக்கும்போது இந்த Vande Bharat Express அது வந்து வெறும் 6000 குதிரை திறன் கொண்ட என்ஜின் தான். ஆனா இந்த 6000 குதிரை திறன் கொண்ட என்ஜின் ஆனது ஏன் அந்த வேப் 7 விட அதிகமான புல்லிங் பவரோட ரொம்ப ஸ்பீடா இயங்குது? வந்தே பாரத்ல முன்னாடி ஒரு என்ஜின் பின்னாடி ஒரு என்ஜின் இருக்கிறது உண்மையா? வந்தே பாரத்தால ஒரு சில வினாடிகளிலேயே அதிகபட்ச வேகத்தை எட்ட முடியும், அது உங்களுக்கு தெரியுமா? அதே போல சடன் பிரேக்கும் அந்த ட்ரெயின்ல போட முடியும். வந்தே பாரத்தில் உள்ள கோச்சுகளை தனித்தனியா கழட்ட முடியுமா? எல்லாத்துக்கும் மேல வந்தே பாரத் ட்ரெயினுடைய முன்னோடி எந்த ட்ரெயின்? வணக்கம் நண்பர்களே, இப்ப பார்த்த இந்த கேள்விகளுக்கான விடைதான் இந்த நிகழ்ச்சி. இன்று ஒரு தகவல் 360 நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. என்னுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த my train 18 இந்த ட்ரெயினை உருவாக்கியவர் எழுதின புத்தகம் இந்த புத்தகம். நம்ம எல்லாருக்கும் Vande Bharat train அது வேகமா போகுது, நல்ல சொபிஸ்டிகேட் வசதியாக போகுது, நல்ல கூட்டம், டிக்கெட் ஃபுல்லா போகுது, இதெல்லாம் தெரியும். பட் இந்த ட்ரெயினை உருவாக்கியவர் யார்? அவருடைய பெயர் தான் Sudhanshu Mani. இவர் கோரக்பூர் என்ற ஊரை சேர்ந்தவர். இவரோட அப்பாவும் ரயில்வேல தான் வேலை பார்த்தார். இவர் ரயில்வேல கிட்டத்தட்ட 38 ஆண்டுகள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக பணிபுரிந்து கடைசியாக நம்ம ICF integral coach factory சென்னையில ஜெனரல் மேனேஜராக இருந்து ஓய்வு பெற்றவர். இவர் ஓய்வு பெறும் சமயத்தில் நம் இந்தியன் ரயில்வேக்கு செய்த ஒரு மாபெரும் அர்ப்பணிப்பு தான் train 18 என்று பழைய பெயரில் அழைக்கப்பட்ட தற்போது vande bharat என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த ட்ரெயின் ஆகும். இந்த train 18 அப்படிங்கிற ஒரு ட்ரெயினை உருவாக்குறதுல தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பூரா இந்த புத்தகத்துல ஒரு நாவல் மாதிரி எழுதி வந்திருக்காரு. ஆனா ஆங்கிலத்துல மட்டும்தான். இந்த ட்ரெயினை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற ஆராய்ச்சி ஐடியா எல்லாம் 2017 அவருக்கு உருவாயிருச்சு. உருவான பிறகு 2018 பிப்ரவரி மாதம் முதல் வாரத்துல இதற்கான உற்பத்தியை தொடங்க ஆரம்பிச்சாங்க. சுருக்கமா சொல்ல போனா 2018 பிப்ரவரி 9ஆம் தேதி அவருடைய குழுவோடு சேர்ந்து இந்த ட்ரெயினுடைய முதல் வடிவத்தை வடிவமைக்க தொடங்கினார்கள். அதே 2018ஆம் ஆண்டில் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி இந்த ட்ரெயினுடைய முழு வடிவமைப்பையும் முடித்து ஓடுவதற்கு தயாராக இருக்கும்போது அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இந்த முதல் train 18 என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ட்ரெயினானது புதுடெல்லிக்கும் வாரணாசிக்கும் இடையில் முதன்முறையாக ஓட்டுவிக்கப்பட்டது. இந்த Vande Bharat ட்ரெயினுக்குடைய பூர்வீக ஐடியா எங்க இருந்து வந்துன்னு சொன்னா, நம்முடைய சாதாரண சென்னையில ஓடக்கூடிய லோக்கல் ட்ரெயின் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு என்ஜின் ஒன்றும் அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாது.
ஏதோ ஒரு கோச்சில் பாத்தீங்கன்னாக்கா traction மோட்டார் இணைக்கப்பட்ட பெட்டி கோச் இருக்கும். ஸோ அந்த கோச்சுக்கு கீழே தான் வந்து மோட்டார் ஓடும். முன்னையும் பின்னையும் இருக்கக்கூடியது ரெண்டும் டிரைவர் கேபின் மட்டும்தான். அந்த டிரைவர் கேபினும் நம்ம பயணிகள் பயணிக்கக்கூடிய கோச்சுடைய ஒரு சிறு பகுதி, அவ்வளவுதான். எனவே இந்த EMU அல்லது MEMU, electrical multiple unit அல்லது main line electrical multiple unit, இந்த மாதிரி ட்ரெயின்கள் தான் இதனுடைய முதலாவது சகோதரி, ஃபர்ஸ்ட் சிஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த சாதாரண மல்டிபிள் யூனிட்லாம் ஒரு 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தான் போகும். ஆனா அதை 160 கிலோமீட்டர் வரைக்கும் சாதாரணமாக வேகத்தில் செல்லக்கூடிய வகையில் அமைத்து அது 180 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இதால போக முடியும். ஆனாலும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அந்த எஃபெக்ட் கீழே வந்து 160 கிலோமீட்டர் வேகத்தை வரைக்கும் சாதாரணமாக செல்லலாம் அப்படிங்கிற ஒரு வரைமுறையை இதுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ சாதாரண ஒரு பாண்டியன் எக்ஸ்பிரஸ், அப்ப சேரன் எக்ஸ்பிரஸ், தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 22ல இருந்து 24 கோச் இருக்கும். அதற்கு முன்பாக ஒரே ஒரு லோகோமோட்டிவ், அதாவது ஒரே ஒரு என்ஜின் இருக்கும். இந்த ஒரு என்ஜின் தான் என்ன பண்ணுது, அந்த 22 அல்லது 24 கோச்சுகளையும் இழுத்துக்கிட்டு போகுது. சோ இந்த 24 கோச்சுகளையும் இழுத்து செல்லக்கூடிய சக்தி அந்த முன்னால் இருக்கக்கூடிய ஒரே என்ஜின் மட்டும்தான் இருக்கு. ஆனால் இந்த train 18 என்று அழைக்கப்படக்கூடிய vande bharat ட்ரெயின்ல இந்த சிஸ்டமே வேற. vande bharat ட்ரெயினுக்குன்னு தனியா என்ஜினே கிடையாது. முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடியது வந்து டிரைவர் கேபின் அல்லது இந்த ரயில்வே பாஷையில சொல்ல போறதா இருந்தா டிரைவிங் ட்ரெய்லர் கோச் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது வண்டியை ஓட்டக்கூடிய அந்த கண்ட்ரோல்கள் மட்டும்தான் அந்த முன்னாடி உள்ள அந்த டேஷ்போர்டுல, அதாவது அந்த என்ஜின் போன்ற அமைப்புல அது மட்டும்தான் இருக்கே தவிர அங்க எந்த என்ஜினுமே கிடையாது. அப்போ வந்தே பாரத்ல என்ஜின் எங்க தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நாம் பயணிக்கக்கூடிய கோச்சுகள்ல தான் அந்த என்ஜினே இருக்கு அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. வந்தே பாரத்துடைய கோச்சுடைய எண்ணிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா 8 கோச் அல்லது 16 கோச், இந்த ரெண்டே டைப் தான் இருக்கும். அதற்கு அதிகப்படியான கோச்சுகளை இதில் சேர்க்க முடியாது. ரெண்டாவது கோச், நாலாவது கோச், ஆறாவது கோச், எட்டாவது கோச் இப்படின்னு சொல்லி ஒரு கோச் விட்டு விட்டு இருக்கக்கூடிய அந்த கோச்சுகள்ல புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த கோச்சுகளுக்கு கீழ்ப்பக்கம் டிராக்ஷன் மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அது 4 செட்டு ஆக்சில் இருக்கும். இந்த நாலுலையும் ஒவ்வொன்றுலையும் ஒரு டிராக்ஷன் மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கும். உதாரணமா 8 கோச்சு கொண்ட ஒரு vande bharat ட்ரெயின்ல பாத்தீங்கன்னாக்கா 4 கோச்சுகள்ல வந்து ஒவ்வொரு கோச்சிலையும் 4 டிராக்ஷன் மோட்டார் வீதம் 16 டிராக்ஷன் மோட்டார்கள் வந்து இந்த vande bharat ட்ரெயினை செலுத்துகிறது. சாதாரணமாக மற்ற ட்ரெயின்கள்ல ஒரே ஒரு என்ஜின் மட்டும் செய்யக்கூடிய வேலைகளை இங்க 4 கோச்சுகள், அதாவது 8 கோச்சு உள்ள ஒரு vande bharat எக்ஸ்பிரஸ்ல 4 கோச்சுகள் இந்த வேலை செய்யுது.
ஒவ்வொரு கோச்சுக்கு கீழே என்ஜின் வந்து செயல்படுவதனால் ஒவ்வொரு பின்னாடி உள்ளதெல்லாம் அதை புஷ் பண்ணி கொடுக்கறது, முன்னாடி உள்ளது புல் பண்ணுது. ஸோ அதனால தான் இதை புஷ் புல் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 கோச்சுகளில் உள்ள அந்த 16 மோட்டார்களும் இயங்குவதால் இதனால் மிக அதிகபட்ச வேகத்தில் செல்ல முடிகிறது. அதே போல இந்த கோச்சுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த வீல்களிலேயே பிரேக் ஷூவும் பொருத்தப்பட்டிருப்பால் இப்படி வேகமாக செல்லக்கூடிய வண்டியை எல்லா கோச்சுகளையும் பிரேக் அப்ளை பண்றதுனால மற்ற ட்ரெயின்களுக்கு பிரேக் போடுறதை விட இதுல சடன் பிரேக் போட முடியும். அதனால என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஒரே ஒரு என்ஜின்ல உள்ள பவர் மட்டும்தான் யூஸ் பண்ணி நம்ம 20 கோச் 22 கோச் இழுத்துக்கிட்டு போறோம். ஆனா இங்க அப்படி இல்லை. இந்த ஒரு என்ஜினுக்குரிய பவர் ஆனது 4 கோச்சுகள்ல பிரித்து பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஒன்று விட்டு ஒன்று விட்டு அப்படி பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறதுனால அந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் ஆனது பல்வேறு கோச்சுகளுக்கு பிரிச்சு போறதுனால அந்த இழுத்து செல்லும் தள்ளி செல்லும் திறன் அதிகமாக இருக்கிறதுனால தான் இதால மற்ற ட்ரெயின்களோட மிக அதிகமான வேகமாகிய 180 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இதால செல்ல முடியும். அது மட்டும் இல்ல, இந்த வேகத்தை அதிகரிப்பதற்கு முழுக்க முழுக்க வந்தே பாரத் பெட்டிகள், அதாவது கோச்சுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் என்று சொல்லக்கூடிய மிக எடை குறைந்த தகடுகளால் செய்யப்பட்டது. ஸோ இந்த வந்தே பாரத் ட்ரெயினுடைய மேக்சிமம் அந்த லோடு வந்து கீழே மட்டும்தான் இருக்கும், மேல இருக்கக்கூடிய கூடுகள்ல வந்து அவ்வளவு வெயிட் இருக்காது. அது மட்டும் இல்ல, இந்த வந்தே பாரத்துடைய முன்முகப்பானது ஏரோ டைனாமிக் வியூ என்று சொல்லக்கூடிய காற்றை கிழித்து கொண்டு செல்லும் வகையில் அது வடிவமைக்கப்பட்டிருப்பதால் மிக விரைவாக முன்னேறி செல்ல முடியும். சோ இந்த ஒவ்வொரு கோச்சுக்கு கீழே உள்ள அந்த டிராக்ஷன் மோட்டார்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோல் யூனிட் மட்டும்தான் அந்த டிரைவருடைய அந்த கேபின்ல இருக்குதே தவிர அந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய டிரைவர் கேபின்ல எந்த விதமான என்ஜினுமே கிடையாது. வந்தே பாரத்துடைய கோச்சுகள் பாத்தீங்கன்னாக்கா பக்காவாக இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு கோச்சில இருந்து இன்னொரு கோச்சுக்கு நீங்க போகும்பொழுது வெளி உலக தொடர்பே அங்க இல்லாம நீட்டா சாதாரணமா ஒரு அறைக்குள்ள நீங்க நடந்து போற ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு நடந்து போகக்கூடிய அந்த ஃபீலிங்லேயே நீங்க நடந்து போகலாம். எந்த விதமான பயமும் தேவையில்லை. சாதாரண மற்ற ட்ரெயின்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ஒரு அசைவு இருக்கும். அதாவது ரெண்டு ரெண்டு இரும்பு தகடுகளை மேல போட்டு வச்சிருப்பாங்க. நீங்க அதுல ஏறி அந்த பக்கம் நடந்து போகும்போது ஒரு வகையான ஃபீலிங் இருக்கும். வெளியே அந்த ஓடக்கூடிய எல்லா சத்தமும் அது வெளியே உள்ள வரும். ஆனா வந்தே பாரத்ல அது கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல கப்ளர் போட்டு இணைக்கப்பட்டுள்ளதால் பெரும்பாலும் இந்த வந்தே பாரத்தில் உள்ள கோச்சுகளை சாதாரணமான டெக்னீஷியனால பிரித்து எடுக்க முடியாது. இப்போ ஒரு கோச்சு சில இடங்களில் பிரிச்சு எடுப்பாங்க இல்லையா, கப்ளர் மாட்டி விட்டு கோச்சை பிரிச்சிருவாங்க. ஆனா வந்தே பாரத்துக்கு அப்படி செய்ய முடியாது. அந்த கோச்சுகளை பிரிக்கணும்னா கட்டாயம் ஒர்க் ஷாப்ல போய் தான் பிரிக்க முடியும். சாதாரணமா எல்லா ட்ரெயின்களையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20ல இருந்து 22 கோச் இருக்கும். ஆனா வந்தே பாரத்ல மேக்சிமம் 16 கோச் அல்லது 8 கோச், இந்த ரெண்டு செக்ஷன்ல மட்டும்தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த வந்தே பாரத் ட்ரெயினானது எப்படி செயல்படுகிறதுங்கிற ஓரளவுக்கு ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். மீண்டும் இது போன்ற ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360யோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.